இறைமகன் மகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதரிகளே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலானது நாம் எந்த அளவிற்கு இறைவனை நாடி வர வேண்டும் இறைவன் மீது தாகம் கொண்டிருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மான்கள் எப்படியாக கோடை காலத்திலே தண்ணீருக்காக அலைந்து திரிகிறதோ எப்படி அதை தேடி கண்டுபிடிக்கிறதோ அந்த அளவிற்கு நாம் இறைவனை தேட வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிற விதமாக இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது அப்படி பார்க்கிற பொழுது தீவிர தாகம் என்று தான் சொல்ல வேண்டும் தீவிரமாக நாம் எதை தேட வேண்டும் என்று சொல்லி அந்த தீவிரம் என்று சொல்கிற பொழுது ஆசை ஆர்வம் இந்த இரண்டுமே மிக அதிகமாக இருக்க வேண்டும் அதற்கு மேலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆவேசத்தோடு நாம் தேட வேண்டும் ஆவேசத்தோடு அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற இந்த வார்த்தைகள் சரியாக இதற்கு பொருந்துகிற விதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் நாகவேதான் இந்த வழிபாட்டிற்கு நாம் வர வேண்டும் என்பதை இந்த திருப்பாளரின் ஆசிரியர் மிக தெளிவாக எத்தனை பேர் வழிபாட்டிற்கு வருவதற்கு ஆர்வத்தோடு ஆசையோடு வாஞ்சையோடு ஒரு ஆவேசத்தோடு இதனுடைய ஆலயத்தை தேடி வருகிறோம் என்று சிந்திக்க இந்த வாழ்களுடைய ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுகிறார் அதிலும் சிறப்பாக பார்க்கிற பொழுது அந்த மான்கள் தப்பி ஓட வேண்டும் இல்லையா அந்த காட்டிலே வாழ்கின்ற வாழ்க்கையானது ஒரு சாதாரணம் அல்ல தன்னுடைய உயிரை காத்து கொள்ள வேண்டும் உணவு தேட வேண்டும் தண்ணீர் தேட வேண்டும் தன் இனத்தை பாதுகாக்க வேண்டும் சொல்லி அவைகள் தப்பி ஓடக்கூடிய வழியிலே இருப்பதை உண்டு பருகி அவை வாழ்கின்றன அப்படி இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நான் தப் ஒப்பி ஓடுகின்ற விதமாக அல்ல மாறாக இந்த உலக வாழ்க்கையிலே அவரோடு இருந்து நாம் வழிபட வேண்டும் அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம் அதிலும் சிறப்பாக பார்க்கிற பொழுது இந்த தாகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்குற பொழுது பசியை நாம் அடக்கி கொள்ளலாம் ஒரு நாள் அரை நேரம் இரண்டு நாள் மூன்று நாள் என்று சொல்லி ஆனால் இந்த தாகம் என்பது தாகம் வந்த உடனேயே சிறிது நேரம் ஒரு நாளெல்லாம் நம்மால் தாகத்தை அடக்க முடியாது தாகம் என்பது மிக கொடுமையான ஒன்றாக இருக்கும் அந்த அளவுக்கு வெயிலில் நாம் நடந்து போயிட்டு வந்தோடனே எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறோம் என்று சிந்தித்து பார்த்தாலே போதும் இந்த தாகத்தினுடைய அருமை தெரியும் இந்த தாகம் என்பது பொறுமையை இழப்பது அல்லது அதிருப்தி அடைவது இந்த இரண்டு காரியத்தையுமே அதில் பொருத்தி கொள்ளலாம் ஆனால் நாம் பொறுமையை இழந்து விடக்கூடாது நாம் அதிருப்தி அடையக்கூடாது இறைவன் மீது என்பதை சுட்டிக்காட்டவே இந்த தாகமானது நேர்மறை எண்ணமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே நாம் எப்படியாக தாகத்தோடு தண்ணீர் பருகிறோமோ அதே அளவிற்கு தாகத்தோடு இறை இல்லத்தை நாடி வர வேண்டும் இறை இல்லத்தில் நாம் இருக்க வேண்டும் இறை இல்லத்தில் நாம் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம் என்பதை சுட்டிக்காட்டுகிற விதமாக இந்த மிக தெளிவாக கூறியிருக்கிறார் அப்படி பார்க்கிற பொழுது வினை பயன் இந்த இரண்டுமே இருக்கிறது என்னுடைய பயன் என்ன என்று தாகம் தனிய வேண்டும் என்ன என்று சொல்லி பொழுது நாம் எதை தேடி வருகிறோமோ அதை கொடுக்கிறார் அல்லது அவருடைய திட்டத்தை நாம் புரிந்து கொண்டு அந்த திட்டத்தின் வழியில் நாம் நடக்கிறோம் என்பதையே இங்கு சுட்டிக்காட்டுகிறார் அந்த திருப்பாளன் ஆசிரியர் மிகத்தெல்ல தெளிவாக உண்மை கடவுளை நாம் வழிபட வேண்டும் தாகத்தோடு தேட வேண்டும் அந்த இஸ்ரேல் மக்கள் காலத்திலே உண்மை கடவுளை விட்டுவிட்டு சிலைகளை நாடி ஓடினார்கள் அப்பொழுது இந்த திருப்பாலையில் எழுதப்பட்டிருக்க வேண்டும் எனவேதான் இந்த தாகம் கொண்டு அலைய வேண்டும் தேடி அவரை நாடி வர வேண்டும் என்று சொல்லி திருப்பாளன் ஆசிரியர் தடையில்லாமல் தெளிவாக கூறுகிறார் அப்படி அவரை நாடி நாம் தேடி வருகிற பொழுது நமக்கு என்ன பலன் இருக்கிறது என்று இன்றைக்கு பல பேர் கேட்கிறார்கள் அப்படி பார்க்கிற பொழுது இணை சட்டம் முப்பதாவது அதிகாரம் இருபதாவது இறைவாத்தை மிக தெளிவாக சொல்கிறது வாழ்வு கிடைக்கிறது அதிலும் சிறப்பாக நீடிய வாழ்வு கிடைக்கிறது அந்த மான் எப்படியாக தண்ணீரை பருகி தன்னுடைய வாழ்வை காத்து கொள்கிறதோ அழிந்து போகாமல் எப்படியாக அதனுடைய வாழ்நாள் தொடர்கிறதோ அதே அதேபோன்று இந்த வாழுகின்ற இறைவன் மீது தாகம் கொண்டு அவரை தேடி அவருடைய ரத்தத்தை கொடித்து அவருடைய சதையை உண்டு நாம் வாழ்கிற பொழுது நம்முடைய நீட்டிக்கப்படும் அவரை தேடுகிற பொழுது அவரோடு இருந்து அவரை உண்டு பொழுது நமக்கு நீடிய வாழ்வு கிடைக்கும் அந்த நீடிய வாழ்வானது விண்ணகம் வரைக்கும் நமக்கு தொடரும் என்பதை சுட்டிக்காட்டுகிற விதமாக இங்கு தெளிவாக ஆசிரியர் சுட்டிக்காட்டுகிறார் எனவே நம்முடைய வாழ்வு எதை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி பார்ப்போம் தீராத தாகம் என்று சொல்லி திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிற பொழுது ஏதாவது ஒன்றை பற்றி தான் அந்த தாகம் இருக்க வேண்டும் ஒன்றை நோக்கித்தான் ஓட வேண்டும் நாம் தாகமாக இருக்கிற பொழுது எப்படி தண்ணீரை நோக்கி ஓடுகிறோமோ அதே போன்று அந்த இஸ்ரேல் மக்கள் பொறுத்தவரை அந்த உடன்படிக்கை பேல இருந்த அந்த இறை இல்லத்தை நோக்கி ஓடினார்கள் இன்றைக்கு நீங்களும் நானும் நற்கருணை பேல இருக்கிற அந்த இறை இல்லத்தை கடவுள் வாழ்கின்ற அந்த இடத்தை தேடி நாம் ஓடி வர வேண்டும் நாம் எங்கு வேணாலும் எப்படி வேணாலும் போலாம் சுற்றலாம் எல்லாத்துக்கும் அடிச்சு முடிச்சுட்டு கடைசியில் சரணாகதி அடைகிற தாகத்தை தணிக்கிற நாம் தங்கி இருக்கிற கடவுளோடு இடம் நற்கருணை பேல இருக்கிற இடம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது அந்த இஸ்ரேல் மக்களுக்கு இந்த கோவில் எப்படி உண்ணமாக உயர்ந்ததாக இருந்ததோ அதைவிட மேலாக நற்கருணை ஆண்டருடைய பிரசன்னம் இருக்கிற நம்முடைய கோவில்கள் நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் தேவாலயமானது சிறப்பு மிக்கதாக இருக்கிறது எனவே நற்கருணை பிரசனத்திலே அங்கிருந்து தான் தெர்க்கத்தின் ஊற்றாக ரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடி இடமாக அதை கருதி அந்த இடத்திற்கு வந்து அங்கே நாம் நடைத்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசிபிரம் என்பதை உணர்ந்து கொள்வோம் தீராத தாகம் கொண்டு இறைவனை தேடுகிற ஆற்றலை கேட்போம் ஆமென் செபம் எங்களை எண்ணாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே இதோ நாங்கள் உமை மட்டுமே தேடுகிற ஆற்றலை தாரும் ஞானத்தை தாரும் பயனற்றதில் மனதை செலுத்தாமல் வாழ்வு கொடுக்கிற அதிலும் நீடிய வாழ்வை எங்களுக்கு வழங்குகிற உண்மை மட்டுமே நாடி வந்து அருளின் ஊட்டிலிருந்து நாங்கள் முகர்ந்து கொண்டு தண்ணீர் கொடித்து உங்களுடைய தாகத்தை தனித்து கொள்ளுகிற ஆற்றல் எங்களுக்கு நிறைவாய் தாரும் நாங்கள் எப்பொழுதும் உங்களுடைய பிள்ளைகளாக வாழ்கிற வளர்களை ஆற்றலை பொழிந்து ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்துவீராக ஆமேன்